அடுத்து மகர ராசி மகர லக்னம். மகர ராசிக்கு ரெண்டில் ராகு வர்றதுனால கண்டிப்பாக ரொம்ப சூதானமாக இருக்கணும். ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கண்டிப்பாக குடும்பத்தில் வாக்குவாதத்தை ஈடுபடக்கூடாது. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஆணாக இருந்தால் பெண்ணிட்ட, பெண்ணாக இருந்தால் ஆணிட்ட வாக்குவாதத்தை வைக்கக்கூடாது. குழந்தைகள்கிட்டையுமே வாக்குவாதம் பெருசாக பண்ணக்கூடாது. குடுக்கல் வாங்கல்ல நான் முடிஞ்சால் தரேங்கிற வார்த்தை முடிஞ்சால் தரேங்கிற வார்த்தை சொல்லணும். இன்றைக்கி வாங்க நான் தர்றேன் அப்படிங்கிறத சொல்லவே கூடாது. அதே மாதிரி யாருக்கும் வாக்குறுதி எதுக்குமே கொடுக்கக்கூடாது. பணம் அப்படிங்கிற விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாக்குறுதி கொடுத்தா வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. அதுக்கடுத்து இந்த மகர ராசிக்கு ரெண்டில் உள்ள ராகு என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய வருமானத்தை பெருசு பண்ணுறதுக்காக இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாத வருமானம் ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை செய்யலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியா இருந்தால் செய்ய வேண்டாம். மகர ராசிக்காரங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா குருவும் அஞ்சில் இருந்த குரு இப்போ ஆறுக்கு போக போகிறாரு. இதே மே மாதம் ஆறு குரு போயாரு. அப்போ குருவும் மறைஞ்சு ராகு ரெண்டுக்கு வரும்போது பெரிய பாதிப்பில் மாட்டிக்குவீங்க. மகர ராசி மகர லக்னக்காரர்கள் பெரும்பாலும் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவனமாக இருங்க. ஏன்னா எட்டில் கேது வாரம் வந்துருச்சு, சரிங்களா? அதனால் உங்களுக்கு பெரிய லெவல் அவமானம் அப்படிங்கிறத விட ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன், பஞ்சாயத்து அந்த மாதிரி வந்துடும். அதெல்லாம் கவனமாக இருக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம மாதிரி நாலு நபர்களை அசிங்கப்படுத்தினா பரவாயில்ல, ஸ்டேஷன் பஞ்சாயத்து போய் பெருசாக அசிங்கப்பட்டோன்னு வைங்க, அது பெரிய அவமானம் போயிடும் இல்லையா? அதனால் ரொம்ப கவனம் வேணும், சரிங்களா? ரைட். இந்த மகர ராசி மகர லக்னக்காரர்கள் மாரியம்மன் வழிபாடு, குறிப்பாக கருமாரியம்மன் வழிபாடு சனிக்கிழமையில செய்கிறது சிறப்பு. கருமாரியம்மன் வழிபாடு சனிக்கிழமையில செய்கிறது ரொம்ப சிறப்பு. வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த ராகு பயிற்சி ஒரு நல்ல முன்னேற்றம் தரும். இதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கை கால் வராமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேச முடியாத, வாய் பேச முடியாத உள்ள நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, நல்லாயிருக்கும். இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி உங்களை பாதிப்பு எப்பயுமே வராது. ஜனன ஜாதகத்துலேயும் ராகு கேது ரெண்டு எட்டில் இல்லை, இன்னும் மகர ராசி மகர லக்னம் இல்லை, என்ன ராசி என்ன லக்னமாக வேணாலும் இருங்க. அப்போ வாய் பேச முடியாதவங்களுக்கு வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து ஏதாவது உணவு தானம் கொடுங்க, உடை தானம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ராகு கேது பெரிய பாதிப்பு தராது, சரிங்களா? ஓகே ஐயா. ஆ கும்பராசி கும்பலக்னம்.